ஒரு பிரபல தொலைக்காட்சியில நீயா நானா என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் தான் கோபிநாத். இவர் சமூக அக்கறை கொண்ட மனிதர் என்பது பலரால் சொல்லப்படும் விஷயம். அண்மையில பிரபல உணவகமான அடையார் ஆனந்த பவனை ஒரு யூடியூப் சேனல் பிராங்க் செஞ்சிருக்கு. அங்க உணவு சாப்பிட்டு மிச்சம் வைக்கிற உணவை உணவு இல்லாமல் கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு அந்த சேனல்ல வேலை செய்யறவர். அங்கிருந்த சில மக்கள் அந்த நபரை பார்த்து உணவகத்துல வேலை செய்யற ஒரு மாதிரி இருக்காரு, இவர் சொல்றதை நாம ஏன் கேட்கணும்னு சண்டை கூட போட்டிருக்காங்க. ஒரு சிலர் இவரோட வேண்டுகோளை ஏற்று உணவில்லாமல் இருந்தவங்களுக்கு கொடுத்து உதவி இருக்காங்க. அந்த உணவகத்துல எதிர்பாராத விதமா கோபிநாத்தும் அவரோட குடும்பத்தாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ கோபிநாத் போன் பேசிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாரு. இந்த நபர் சாப்பிடும்போது போன் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை பொறுமையா கேட்டுக்கிட்டாரு கோபிநாத். ஆனா கோபிநாத் கிட்ட இதை சொன்னதுனால உணவக உரிமையாளர் அந்த நபர்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. இதை எளிமையா புரிஞ்சுக்கிட்ட கோபிநாத்தும் அவரோட மனைவியும் அந்த நபரை விட்டுடுங்க, அவர் தன்மையா தான் எங்க கிட்ட பேசினாருன்னு சொன்னாரு. இது மக்கள் மத்தியில கோபிநாத் எளிமையான மனதை எடுத்து கூறும் விதமா அமைந்திருக்கு. கோபிநாத் பத்தியும் சமூகத்து மேல அவர் காட்டுற அக்கறை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை என் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.